அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பச்சரிசியோட உருளைக்கிழங்கு சேர்த்து ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசியை பாருங்கள், நல்லா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இந்த அரிசி வந்து ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 2 ஹவர்ஸ் ஆயிருக்கு. அரிசி பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஊறின அரிசியை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருந்தோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல நைஸ் பேஸ்ட்டாக பாருங்கள், தண்ணியே சேர்க்கலை. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள். மிக்சி ஜாரில் அரைச்ச பேஸ்ட்டை இங்கே வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், அதே மிக்சி ஜாரில் உருளைக்கிழங்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒரு 3 உருளைக்கிழங்கை நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தோலெல்லாம் எடுத்து பாயில் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துட்டோம். இப்போ இதையும் வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு நல்ல பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு பேஸ்ட்டை அரிசியை நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம், அதோட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நம்ம அரைச்சது ஃபஸ்ட்டு நம்ம அரிசியோடு அரைச்சது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல கெட்டியான கன்சிஸ்டன்சியில் எடுக்கணும். ஏன்னா நம்ம அரிசியும் தண்ணி விடாமல் தான் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிருந்தோம். அதே மாதிரி பொட்டேட்டோவையும் வந்து பாயில் பண்ணிவிட்டு அப்படியே அரைச்சிட்டோம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா ஈஸியாக நம்மளால் எடுத்து பொரிக்க முடியும். அதனால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி கொஞ்சம் நீர்க்க இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னா 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் உங்களுக்கு ஏற்றவாறு அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா ஒரு திக்கான பைண்டிங் நமக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம எப்படி பொரிச்செடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா சுட்டுடுத்து இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், அந்த மாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம போட்டு அப்படியே நம்ம பொரிச்செடுக்க வேண்டிதான். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பேட்சை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். பாருங்க, ஒரு செட்டை வந்து நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. அதை வந்து நம்ம அப்படியே எடுத்து வெளியே வச்சிடலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். சத்தம் பார்த்தாலே தெரியுது, நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எல்லாத்தையும் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து காட்டுறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். உள்ளே வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. எல்லாருமே உருளைக்கிழங்கு பச்சரிசி இருந்ததுன்னா இந்த ஈவினிங் டைம் ஸ்நாக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.